அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி யாருக்கான விழிப்புணர்வு காணொளி அப்படின்னா, நான் சமீபத்தில் ஒரு பெற்றோரை சந்தித்தேன். அவங்களுக்கு அரசு 7.5% இடஒதுக்கீடு பற்றி எந்த வித தகவலுமே தெரியலை. அந்த மாதிரியான பெற்றோர் இருக்கிற வீடாக இருந்தால் இந்த காணொளியை பார்த்துட்டு அவேர்னஸை நீங்களே உங்களுக்கு ஏற்படுத்திக்கோங்க. உங்கள் குழந்த ஒரு வேளை +2 படித்து முடிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணணுமோ, அப்படி இல்லைன்னா வெட்னரி கால்நடை மருத்துவம் நீங்கள் படிக்க வைக்கணும்னு நினச்சாலோ, இல்லை இன்ஜினியரிங் போகணும் தான் பொண்ணோ தான் பையனோ அப்படின்னு நீங்கள் நினச்சாலோ, இல்லை சட்டக்கல்லூரியில் ஒரு சீட் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும், அக்ரி TNAU அப்படின்னு சொல்லப்படுற தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியில் அவங்களுக்கு ஒரு சீட் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும், அது கவர்மெண்ட் காலேஜாக இருக்கலாம், இல்லை ப்ரைவேட் காலேஜாக இருக்கலாம், எந்த காலேஜாக இருந்தாலும் உங்கள் மகன் அல்லது மகள் 6 to 12ஆம் வகுப்பு அரசு பள்ளியில் படிச்சிருந்தாங்க அப்படின்னா 7.5% இடஒதுக்கீடு இந்த எல்லா விதமான கல்வி நிறுவனங்கள்லையுமே அரசு தரப்புல இருந்து வழங்கப்படுது. நீங்கள் அந்த 7.5% கோட்டால விண்ணப்பிக்கும் பொழுது என்னென்ன சான்றிதழ்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற தகவலை இனி வர காணொலியில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு தேவையான தகவல்களுக்கு. இப்போ இந்த காணொலிக்கு வரலாம். இந்த மாதிரி நீங்கள் என்ன படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அரசே இலவசமாக உங்கள் மகளையோ அல்லது மகனையோ படிக்க வைக்குது. இந்த மாதிரி ஒரு அருமையான திட்டத்தை பற்றின கொஞ்சம் விழிப்புணர்வு நம்மளுக்கு ரொம்பவே தேவை. 2021ல இருந்தே இது நடைமுறையில் இருக்குது. இப்போ நம்ம 2025ல் 24ல் இருக்கோம். ஆனால் இப்போ கூட வந்து இந்த சட்டத்தை பற்றின பொது விழிப்புணர்வு அப்படின்றது ரொம்பவே கம்மியாக இருக்குது. அரசு பள்ளிக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிக்கும் வித்தியாசமும் அந்த அளவுக்கு பெரும்பான்மையான மக்களுக்கு கிராமப்புறங்களில் தெரியலை அப்படின்றது தான் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற சோகமான விஷயமும் சொல்லலாம். ஏன்னா நான் வந்து அரசு உதவி பெறும் பள்ளியில் தானே படிக்க வைக்கிறேன், ஏன் என் மகளுக்கோ மகனுக்கோ அது கிடையாது அப்படின்னு கேட்குறாங்க. ஆல்ரெடி இது சம்மந்தமாக வந்து கோர்ட்டில் கேசஸ்லாம் நடந்துச்சு. அப்போ கூட நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ்க்கு இதை எக்ஸ்டெண்ட் பண்ணலை. 2.5% கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா வந்து ஒரு ரூமர் ஸ்ப்ரெட் ஆச்சு. பட் ஆனால் அது ரூமர் தான். இப்போதைக்கு இருக்கிற சட்டம் அப்படின்றது 7.5% இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மட்டும்தான். நன்றி, வணக்கம்.